Vijay தான் எப்பவும் நம்பர் ஒன். அவர் உங்களுக்கு காலம் முழுவதும் ஷாக் கொடுத்துக்கிட்டே இருப்பார், நிம்மதியா தூங்க விடவே மாட்டார் என ரஜினிகாந்தை குறிப்பிட்டு Blue sattai maran கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். vijay அஜித் ரசிகர்கள் மாறி மாறி ஃபேன் ஃபைட் போட்டுக் கொள்வது போல சமீபத்தில் rajini vijay ரசிகர்களின் ஃபேன் ஃபைட் விஸ்வரூபம் எடுத்தது. குறிப்பாக காகம் கழுகு என ரஜினி குறிப்பிட்டு குட்டி ஸ்டோரி சொன்னது vijay ரசிகர்களை கொந்தளிக்க செய்தது. இதனையடுத்து சமீபத்தில் vijay அரசியலில் குதித்துள்ளார். ஆனால் நெடுங்காலமாக அரசியலுக்கு வருகிறேன் என பூச்சாண்டி காட்டி வந்த ரஜினியோ ஜகா வாங்கிவிட்டார். பல நேரங்களில் இந்த டாபிக்கும் ரசிகர்களின் சண்டையில் அடிக்கடி அடிபடும். என்னதான் வெளியில் ஒன்றுமில்லாதது போல் காட்டிக்கொண்டாலும் ரஜினிக்கு மனதுக்குள் vijay மீது வன்மம் உள்ளது என பலரும் விமர்சனம் செய்து வந்தனர். இந்நிலையில் தற்போது விஜயை தொடர்ந்து அஜித்தும் சினிமாவுக்கு பிரேக் கொடுத்துவிட்டு கார் ரேஸ் பக்கம் சென்று விட்டார். சமீபத்தில் அஜித் பங்கேற்ற கார் ரேஸ் போட்டியில் வெற்றி வாகை சூடி அசத்தியுள்ளார். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இங்குதான் ரஜினி தனது உள்குத்தை காட்டியுள்ளதாக Blue sattai maran விமர்சித்துள்ளார். காரணம் ரஜினி அஜித்துக்கு போட்ட வாழ்த்து போஸ்ட் தான். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் விமர்சித்துள்ள Blue sattai maran கார் ரேஸில் தல வென்றதற்கு தலைவர் வாழ்த்து ட்வீட் போட்டுள்ளார். அரசியலுக்கு வர பயந்து புறமுதுகிட்டு ஓடியவர் தான் உண்டு தன் ஷூட்டிங் டப்பிங் உண்டு என இருக்க மனமில்லை. நான் முன்பு சொன்னது போல தமிழக அரசியலை தீர்மானிக்கும் கிங் மேக்கராக, அதாவது தனது குருநாதர் சோ அவர்களைப் போல ஆக வேண்டுமென முயல்கிறார். ஆனால் சோவிற்கு உள்ள அரசியல் அறிவில் ஒரு சதவீதம் கூட இவருக்கு இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் இது இவருக்கு தெரியாமல் இருப்பதில் ஆச்சரியமே இல்லை. தலைவருக்கு இரண்டே ஆசைகள் தான். தனது எஜமானர்களின் நீண்டகால எதிரியான திமுக தோற்க வேண்டும், திரைப்பட வியாபாரம் மற்றும் வசூலில் தன்னை தோற்கடித்த vijay மீதான காண்டு. vijay இனி படங்களில் நடிப்பதில்லை என்றதும் கொஞ்சம் பெருமூச்சு விட்டார். ஆனால் தற்போது அரசியலுக்கு வந்து ஜெயித்து விடுவாரோ என்று பதட்டம் தொற்றிக்கொண்டது. vijay முதல்வராக உள்ள மாநிலத்தில் வாழ்வதை தலைவரால் ஜீரணிக்கவே இயலாது. இந்த புத்தாண்டில் நல்லவனை ஆண்டவன் கைவிட மாட்டான், கெட்டவங்களை கைவிட்டுருவான் என குறிப்பிட்டார். எப்போதுமே வெறும் வாழ்த்து செய்தி மட்டும் போடுபவர் இம்முறை இப்படி ஒரு உள்குத்தை சொருகியுள்ளார். அதாவது vijay கெட்டவராம், அஜித் நல்லவராம். தற்போது அஜித் ரேஸில் வென்றதற்கு திடீர் அதிசயமாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதாவது vijay மற்றும் அவரது ரசிகர்களை மறைமுகமாக சீண்டுகிறாராம். தலைவரே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த பிறகு வர வாய்ப்புண்டு. ஒருவேளை தேர்தலில் தவெக தோற்றால் vijay அரசியலை விட்டு விலகலாம், அல்லது கமலை போல சினிமாவில் நடித்தபடியே பார்ட் டைம் அரசியல் செய்யலாம். அப்படி ஒரு நிலைமை வந்தால் மீண்டும் அவர்தான் வியாபாரம் மற்றும் வசூலில் நம்பர் ஒன்னாக இருப்பார். தலைவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படத்தின் வசூல் கோட் வசூலில் முப்பது சதவீதம் கூட இல்லை. ஆகவே மின்சார கண்ணாவால் தலைவருக்கு காலம் முழுக்க ஷாக் உறுதி. அவர் உங்களை நிம்மதியாக தூங்கவே விடமாட்டார் என வெளிப்படையாகவே ரஜினிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் Blue sattai maran.